நாகர்கோயில் பகுதியின் அழகிய காட்சி. மலை, வயல், வயல்வெளி, சாலை ஓரம். இங்கே ஒரு வியாபாரி இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். முதலாளி வணக்கம். வணக்கம் முதலாளி.
வணக்கம்.
எப்படி வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
சுமாரா போகுது.
சுமாரா போகுது இல்லையா? சரி, என்னென்ன வியாபாரம் பண்றீங்க?
இளநீ, நொங்கு, தேங்காய் பூ.
இளநீ, நொங்கு, தேங்காய் பூ. அப்போ இது தேங்காய் பூவா?
ஆ, தேங்காய் பூ.
சரி, தேங்காய் பூ என்ன விலை?
50.
50 ரூபா தள்ளுபடி. அது நொங்கு, நொங்கு என்ன விலை?
நொங்கு 70.
ஆ?
70.
70 ஒரு கிளாஸ் இல்லையா?
ஆமா.
இது அந்த செவளனி எவ்வளவு?
60.
60. சரி, எனக்கு ஒரு இது போடுங்க, நொங்கு போடுங்க. நொங்கு அது இளசா இருக்கணும்.
ஆ, சரி.
அதுக்கு அடுத்து அதுக்கு கூட விடுவோம் இல்லை சர்பத்து?
ஆமா.
அந்த ரசாயனம் கலந்த சர்பத்து வேண்டாம். என்ன, சுத்தமான நொங்கு மட்டும் இளசு பார்த்து விடுங்க. சரி. சரி, பார்ப்போம் உங்கள் கைவண்ணம் எப்படி உள்ளது என்று. ஒரு அழைப்பும் வருகிறது. செய்தியை முடிக்க முன்னால் அழைப்பும் வந்தாச்சு. சரி, உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். இப்படி சொல்லுங்க. சரி, உங்களுக்கு பாட்டு பாட தெரியுமா?
பாட்டு பாட தெரியும்.
தெரியாது இல்லையா? தெரியாது இல்லையா? சரி, ஓகே, மகிழ்ச்சி.